வணக்கம். இலங்கையினுடைய 77வது சுதந்திர தின நிகழ்வு இன்றைய தினம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில கொழும்பு சுதந்திர சதுக்கத்துல மிக கோலாகலமாக நடைபெற்றிருந்திருக்கிறது. இந்த நிலையில் பிரதான சுதந்திர தின நிகழ்வில் தேசிய கீதம் தமிழ் மொழியில் இசைக்கப்பட்டுள்ளமை விசேட அம்சமாக இன்றைய தினம் அனைவருடைய கவனத்தையும் ஈர்த்திருக்கின்றது. தேசிய கொடி ஏற்றப்பட்ட போது சிங்கள மொழி மூலம் தேசிய கீதம் இசைக்கப்பட்ட நிலையில அணிவகுப்புகள் அனைத்தும் முடிவுற்ற பின்னர் தமிழ் மொழி மூலம் தேசிய கீதம் இசைக்கப்பட்டிருந்தது. கடந்த காலங்களில் இடம்பெற்ற சுதந்திர தின நிகழ்வின் போது ஓரிரு முறைகள் மாத்திரமே தேசிய கீதம் தமிழில் இசைக்கப்பட்டதுடன் கடந்த காலங்களில் அது ஒரு பேசு பொருளாக சர்ச்சைக்குரிய ஒரு விடயமாகவும் இலங்கை அரசியல் சமூக பார்வையிலே பேசப்பட்டிருந்தமை குறிப்பிடக்கூடிய ஒரு விடயமாக காணப்படுகின்றது. ஆனால் இன்றைய 77வது சுதந்திர தின விழாவிலே தேசிய கீதம் தமிழ் மொழியில் இசைக்கப்பட்டமை அனைவராலும் பாராட்டக்கூடிய ஒரு விடயமாக பேசப்பட்டிருக்கிறது இன்றைய தினம். இவ்வாறு இன்றைய தினம் சுதந்திர தினம் மிக சிறப்பாக இடம்பெற்றாலும் சில விடயங்கள் பேசு பொருளாக மாறியிருக்கின்றன. சுதந்திர தினத்தை கரிநாளாக பிரகடனப்படுத்தி யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்கள் போராட்டம் ஒன்றில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். இதன் போது பிரதான கொடி கம்பத்தில் பறந்த தேசிய கொடி மாணவர்களால் இறக்கப்பட்டு கருப்பு கொடி ஏற்றப்பட்டிருந்தது. யாழ் பல்கலைக்கழக பிரதான வாயிலின் முன்பாக இன்றைய தினம் காலை 11 மணியளவில் மாணவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தார்கள். இதேவேளை பல்கலைக்கழக சூழலில் கருப்பு கொடிகளும் பறக்கவிடப்பட்டிருந்தமை ஒரு குறிப்பிடக்கூடிய ஒரு விடயமாக காணப்பட்டிருந்தது. பல்வேறு அழுத்தங்களுக்கும் அச்சுறுத்தல்களுக்கும் மத்தியில் இலங்கையின் சுதந்திர தினத்தினை கரிநாளாக பிரகடனப்படுத்தி வடக்கு கிழக்கு மாகாண வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளினால் போராட்டங்களும் முன்னெடுக்கப்பட்டிருந்தவை. அந்த வகையில கிழக்கு மாகாண வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தினரால் மாபெரும் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று இன்றைய தினம் மட்டக்களப்பு செங்கலடி பகுதியில முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது. இதன் போது இலங்கையின் சுதந்திர தினம் எங்களுக்கு கரிநாள், நீங்கள் சுதந்திரம் அனுபவிக்கும் போது நாங்கள் ஒடுக்கப்படுவதா, உங்களுக்கு சுதந்திர நாள் எங்களுக்கு திண்டாட்டம் நாள் என்றும், காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் எங்கே, எமது மேய்ச்சல் தரை எமக்கு வேண்டும், நிம்மதி இல்லாத நாட்டில் சுதந்திரம் எதற்கு, சுதந்திரம் இல்லாத நாட்டில் சுதந்திர தினம் எதற்கு, எங்கே எங்கே உறவுகள் எங்கே உட்பட பல்வேறு கோஷங்களை எழுப்பியவாறு இந்த போராட்டத்தில் அவர்கள் ஈடுபட்டிருந்தார்கள். செங்கலடி சித்தி விநாயகர் ஆலயத்துக்கு முன்பாக ஆரம்பமான பேரணியானது பல்வேறு பதாகைகளை ஏந்தியவாறு கோஷங்களை எழுப்பியவாறு கொம்மாந்துறை பிள்ளையார் ஆலயத்துக்கு முன்பாக சென்றடைந்திருந்தது. இவ்வாறான கோஷங்களை எழுப்பியவாறு இவர்களுடைய போராட்டம் அமைந்திருந்தது இன்றைய தினம் சுதந்திர தின நாளிலே.
இந்த போராட்டத்தின் போது வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தின் 3 மாவட்ட தலைவிகள் மற்றும் உறவினர்கள், இலங்கை தமிழரசு கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள், கட்சியின் நாடாளுமன்ற குழு பேச்சாளருமான சிறிநேசன், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ப. அரியநேந்திரன், சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள், பொதுமக்கள் என பெருமளவானோர் கலந்து கொண்டிருந்தமை காணக்கூடியதாக இருந்தது. இலங்கையின் தேசிய சுதந்திர தினத்தினை வடக்கு கிழக்கு தமிழர்கள் கரிநாளாக அனுஷ்டிக்கும் வகையில் விடுக்கப்பட்ட வேண்டுகோளின் அடிப்படையில் மட்டக்களப்பு நகரில் இந்த போராட்டத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தன. எனினும் மட்டக்களப்பு போலீஸ் தலைமையகத்தினால் நீதிமன்றத்தின் ஊடாக தடை உத்தரவு பெறப்பட்ட நிலையிலேயும் இந்த போராட்டம் செங்கலடியில் நடாத்தப்பட்டிருந்தமை குறிப்பிடக்கூடிய ஒரு விடயமாக காணப்படுகின்றது. இதே சமயம் இன்றைய சுதந்திர தின நிகழ்வை கருப்பு நாளாக பிரகடனப்படுத்தி கிளிநொச்சியிலும் ஒரு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டிருந்தது. அதாவது பல கோரிக்கைகளை முன்வைக்கப்பட்டு இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. இந்த போராட்டத்தில் சிவஞானம் ஸ்ரீதரன் நாடாளுமன்ற உறுப்பினர், அதே மாதிரி கயேந்திரகுமார் பொன்னம்பலம் மற்றும் செல்வராஜா கயேந்திரன், வர்த்தகர்கள் மற்றும் பொது அமைப்புகள் உள்ளிட்ட பலரும் கிளிநொச்சியில் இடம்பெற்ற இந்த போராட்டத்திலும் கலந்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் முன்வைத்த கோரிக்கைகளாக வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோருக்கு சர்வதேச நீதி வேண்டும், தமிழ் அரசியல் கைதிகளை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும், பௌத்தமயமாக்கல் உடனே நிறுத்தப்பட வேண்டும், தமிழர் தாயக பிரதேசத்தில் தொடர்ச்சியாக நடந்து வரும் நில அபகரிப்பு உடனே நிறுத்தப்பட வேண்டும், தாயக வளத்தை அபகரிப்பது உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும், இதே சமயம் தமிழர் தாயக பிரதேசத்தில் இருந்து இராணுவம் உடனடியாக வெளியேற்றப்பட வேண்டும், இவற்றோடு தமிழின படுகொலைக்கு சர்வதேச நீதி விசாரணை வேண்டும், சிவில் செயற்பாட்டாளர்கள் மீதான அச்சுறுத்தல்கள் நிறுத்தப்பட வேண்டும், ஊடகவியலாளர்களை அச்சுறுத்துவது நிறுத்தப்பட வேண்டும், எமது நிலம் எமக்கு வேண்டும், தாயகம், தேசியம், அரசியல் சுய நிர்ணயம் என பல உரிமைகள் அகற்றப்படாமல் அவை உடனேயே அங்கீகரிக்கப்பட வேண்டும், வடக்கு கிழக்கு தமிழர் தாயகம் என்பது அங்கீகரிக்கப்பட வேண்டும், சர்வதேசம் வட்டுக்கோட்டை தீர்மானத்தை அங்கீகரிக்க வேண்டும், எமது தலைவிதியை நாமே தீர்மானிக்க சர்வதேச நியமங்களுக்கு அமைய எமது தாயக பிரதேசத்தில் பொது வாக்கெடுப்பு நடத்துமாறு சர்வதேசத்தை கோருகின்றோம் என்று சொல்லி பல விடயங்களை, அதாவது 14 விடயங்களை முன்வைத்து அவர்களுடைய கோரிக்கைகளாக அமைந்து இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தார்கள். இன்றைய தினம் இந்த சுதந்திர தின நாளிலே விடயங்கள் பேசு பொருளாக மாறியிருக்கின்றது.